இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு தலை நிறைய பூ வச்சுக்கணும். பொழுதன்னைக்கு புருஷ பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கணும். ஏதாச்சும் வேலையை செய்ய சொன்னா கையை உதர்வாளுக, காலை உதர்வாளுக. ஏம்மா நீ தேய்ச்சது போதும், எடுத்து போய் நல்லா குத்து. வேலை செஞ்சா வேர்க்க தாண்டி செய்யும். அதை வழிச்சு போட்டுட்டே இருந்தா எப்படி? 5 நிமிஷம் குத்துறதுக்குள்ள அசந்து போயிடுறீங்களே. அந்த காலத்துல நாங்கெல்லாம் குத்தும் போது அரிசி வேற உமி வேறையா தனித்தனியா பிரிஞ்சு போயிடும். குத்துறது போதும், போய் துணியை தவ பாடி. அடி அம்மனி, முகத்தை கலவரத்தை பார்த்தா ஒழுங்கா வேலையெல்லாம் முடிச்சுட்டுதான் நினைப்போம். மினுக்குறது போதும், துணியை நல்லா இறுக்கி புழிஞ்சு காய போடு.
என் மூஞ்சியில சாணி அடிச்சதுக்காக நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன் தெரியுமா? இதே கையால நீ எனக்கு சந்தனத்தை பூசத்தான் போற, பதிலுக்கு நான் உனக்கு வளைகாப்பு நடத்தத்தான் போறேன். அதுக்கு அச்சாரமா உன் முந்தானிய அவுத்து கொஞ்சம் தொடச்சிட்டு போயிரு.
தம்பி மேலேயே தப்பு இருந்தா கூட இந்த நாய்க்கு நாம இடம் கொடுக்கவே கூடாது. பாக்கலாம். ஏண்டா இவகிட்ட என்னடா பேசுன?
நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்ன, இதுல என்ன தப்பு?
இவன் சொன்னதுல என்னடி தப்பு இருக்கு? இந்த பாருடி, அனாதையா கிடந்த உடனே இந்த வீட்டுக்கு மருமகளா ஆக்குனதே இவன் தான். இவனை பத்தி ஏதாச்சும் கோலம் முட்டின உனக்கு இங்க இருக்க இடம் இல்ல. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் என் தம்பி தாண்டி ஆம்பளை, அவ வச்சதுதான் சட்டம். போடி வேலையை பாரு.
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுது சும்மா.
அவ அவ அனார்கலி.
அச்சா அச்சா பச்சை கிளி.
அம்மாடி அத்தாடி நேத்து ராத்திரி.
உன்னாலதான் எம்மா. என்ன தலைவர பார்வையெல்லாம் ராஜபார்வையா இருக்கு, ஏக அமக்களமோ?
காலங்காத்தால ஏன்டா தலைவர் வம்புக்கு இழுக்கிற?
இழுத்தா என்ன?
முதலிர பத்தி நம்மளுக்கு தெரியாதே, ஆனா அண்ணனுக்கு நேத்தா தெரிஞ்சிருக்கும்.
அண்ணன் அண்ணிக்கிட்ட எப்படி எல்லாம் நடந்திருப்பாருன்னு நான் சொல்லி காட்டுறேன். டேய் வாடா வாடா நில்றா. நான் தான் அண்ணன், நீ தான் அண்ணி. போச மாத்துறா. இப்ப அண்ணன் வர்றாரு பாரு. எப்படி
அண்ணிக்கிட்ட வந்ததும் கை ரொம்ப ஆடுது.
ஒரு பக்தி பயந்தான்.
டேய் முண்டங்களா, இந்த உதறலு எப்பவும் இருக்கிறது தான்டா.
என்னடா?
அண்ணி துணி இல்லாம நிக்கிறாங்களா, அதனால விளக்கு அணைக்கிறேன்.
டேய், நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கல. நேத்து சாயந்தரம் வீட்டுக்கு போனேன்னா ஆத்தா பால் காய்ச்சி கொடுத்துச்சு. அப்ப படுத்தவன் தான் காலையில தான் முழிச்சு பார்த்தேன். பாவண்டா என் பொண்டாட்டி.